Hi friends, welcome to Chellakutty Home. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Chellakutty Home channel subscribe பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்புறம் வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். இப்போ பாருங்கள், இது வந்து avarmpooன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி avarmpoo பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளே கிடைக்கும். ட்ரையான avarmpoo. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு பூ வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வில்லேஜ் சைட்லலாம் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி avarmpoo வெளியில எல்லா பக்கட்டுமே இருக்கும். நீங்கள் அதை கூட பறிச்சிக்கலாம். ஸோ நம்ம ட்ரையாக தான் இதை யூஸ் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் நாட்டு மருந்து கடைகளே நீங்கள் ஈஸியாக வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா வேம்பால பட்டை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா நெல்லி முள்ளி ஆட் பண்ணுறேன். இதோட பெனிஃபிட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நல்லது, உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்போ ரொம்ப குளிர்ச்சி, உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு முடி வந்து பார்த்திங்கன்னா அந்த சூடு அதிகமானால் கூட வந்து முடி கொட்டுற பிரச்சனைலாம் இருக்கும். இந்த மாதிரி குளிர்ச்சி செய்கிறப்போ உங்களுக்கு முடி நல்லாவே வளர்ச்சி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பொடுகு தொல்லை, அரிப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இல்லை மு நிறைய முடி இருந்தாலும் சரி, இது எல்லாமே சரி பண்ணும். க அதே மாதிரி Karunjeeragam நம்ம ஆட் பண்ணுறோம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. இது வந்து Karunjeeragam வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடியை வந்துட்டு நல்லா கருமையாக்கி கொடுக்கும், நல்லா ஷைனிங்காக வச்சுக்கும், நல்லா தெம்பு கொடுக்கும், முடிக்கு சத்துக்கள் கொடுக்கும். venthayam ஆட் பண்ணுறோம். venthayam வந்து ரொம்ப குளிர்ச்சி, நல்லா சில்கியாக வச்சுக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கும். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். மஞ்சத்தூள் வந்து ரொம்ப நல்லது நம்மளோட முடிக்கு. தலையில் அரிப்புகள் இந்த மாதிரி புண்ணு ஏதாவது இருந்தால் சரி பண்ணும். இப்போ இது கூட நான் ரெண்டே ரெண்டு கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன் நான் கிராம்பு ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நரைமுடியை கருமையாக்கிறதுக்கும் நம்ம அதை வந்து கிராம்பு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் தலைவலி, குளிர்ச்சி சேராதுங்கிறவங்க வந்து கிராம்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சளி பிடிக்காமல் இருக்கும். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம்பு ஆட் பண்ணி நல்லா வந்து வறுத்துக்க போகிறோம். எப்படி பாருங்கள், சவுண்டு நல்லாவே கேட்கும். சட சடன்னு சவுண்டு கேட்கும். நல்லா சவுண்டு கேட்டு நல்லா வறுக்க வறுக்க பார்த்திங்கன்னா நல்லா பிளாக்காக மாறும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். கொஞ்சம் கூட வந்துட்டு கலர் வந்துட்டு ஒயிட் கலராகவே இருக்கக்கூடாது. நல்லா பிளாக்காக வர வரைக்கும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். ஆறு மாதம் ஏழு மாதம் வரைக்கும் கூட கொஞ்சம் கூட கெட்டு போகாது. ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணுங்கிறது கிடையாது. நீங்கள் அப்பப்போ தேவைங்கிறப்போ நீங்கள் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தலைக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது இது வந்து நான் ஒரு தட்டில் போட்டு நல்லா வந்து ஆற விட போகிறேன். இந்த மாதிரி கலரில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆற வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த ப்ராசஸ் என்னன்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்போது அதே சட்டிலே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுக்காய் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். கடுக்காய் பவுடர் முடிக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா செம்பருத்தி பொடி இருக்கு இல்லையா, செம்பருத்தி இலை பொடி இல்லாமல் செம்பருத்தி பூ பொடி நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது எல்லாமே நாட்டு மருந்து கடைகளே இருக்குது. செம்பருத்தி பூ பொடியெலாம் பார்த்திங்கன்னா நம்மளோட முடியை வந்து வலுவாக்கும், நல்லா சில்கியாக வச்சுக்கும், முடியை வந்து சிக்குப்பட விடாமல் நல்லா ஹேர் ஸ்ட்ரைட்டாக இருக்க வந்து உதவும், நரைமுடியை வந்து கருமையாக்குங்க. இது ரொம்பவுமே பெனிஃபிட்டானது. அதே வந்து இலை கிடைச்சாலும் ஓகே.
இல்லை பச்சையான பூ கிடைச்சாலும் சரி, நேச்சுரலான பூ கிடைச்சாலும் சரி, நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம எல்லாம் வறுத்து பயன்படுத்துகிறதுனால நீங்கள் இந்த மாதிரி பவுடராக எடுத்துக்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டு. அதனால தான் சொல்கிறேன். இப்போ இது கூடயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவுரி இலை பொடி வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். அவுரி இலை பொடி நம்ம சொல்லவே வேண்டாம், நல்லா டை ஃபார்முக்கு கொடுக்கக்கூடியது. அதனால் வந்து நம்ம வந்து அவுரி பொடியை நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு பொருள் இருக்குது, அது வந்து என்னன்னு பார்த்துக்கலாம். இதுதான் வந்து துளசி பவுடர். துளசி பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன், அதிகமாக வேணாம். துளசி பவுடர்லாம் பார்த்திங்கன்னா முடி ரொம்ப வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த நரைமுடியை வந்து கருமையாக்கும். அது மட்டும் இல்லாமல் புண்ணு அரிப்பு இந்த மாதிரிலாம் வர விடாமல் தடுக்குங்க. ஸோ இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க, கட்டி இல்லாமல். ஏன்னா கடுக்காய் பவுடர் உடனே போட்டோன்னே கட்டியாக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நல்லா வந்து வறுத்து இந்த மாதிரி ஸ்டேஜ் அப்போ பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடுங்க. இந்த மாதிரி தீ தீயாக தான் இருக்கும். நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆறிடும். இப்போ முன்னாடியே நம்ம வந்து ஆற வச்சுருந்த இந்த ட்ரை இதெல்லாம் இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். கொர கொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் போட்டு நீங்கள் அரைச்சிட்டு வரலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன், அதாவது சலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போது இன்னும் கொஞ்சம் இருக்கிறத வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து மறுபடியும் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி மறுபடியும் நீங்கள் வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். நான் அந்த மாதிரி தான் எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு பவுட்ரு கிடச்சிருக்கு. இதெல்லாம் மறுபடியும் நான் அரைச்சி நான் சலிச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ எனக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு இல்லையா, இதை வந்து நான் ஃபஸ்ட்டு நான் பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போது நல்லாவே உங்களுக்கு பவுட்ரு ஆயிடுச்சு. இதை வந்து பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ எனக்கு ஒரு தலைக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு நிறையா வேணும்னா நீங்கள் நிறையா அரைச்சி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஓகே, நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பவுடர்லாம் சேர்த்து நம்ம வந்து வறுத்தோம் இல்லையா பிளாக் கலராக. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நான் சலிச்சு எடுத்துக்கிறேன். அதுவும் நல்லா ஆறிடுச்சு. ஸோ எந்த அளவுக்கு வந்துட்டு பவுடராக இருக்கும் பாருங்கள். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது கொரகொரப்பாக இருக்கிறது வந்து வேண்டாம் நமக்கு, நல்லா சைனிங்காக இருக்கிறது, நல்லா பொடியாக இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி வேணாங்கிறவங்க வந்து ஆயில் கூட தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணலாம். நான் வந்து தண்ணியில் வந்து எடுத்து அப்ளை பண்ண போகிறேன். ஓகே, நான் இதை வந்து பார்த்திங்கன்னா தலையில் நான் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கலர் நல்லா கையில் வந்து ஒட்டிக்கிட்டு போகவே போகாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான கலர். தலையில் அப்ளை பண்ணி உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு கலர். இது வந்து நல்லா பெனிஃபிட்டானது. எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம போட்டிருக்கோம், எதுவுமே சைட் எஃபெக்ட்ஸ் தராது. ஸோ நீங்கள் தைரியமாக வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். எல்லாம் home remedy தான். இப்போ பார்த்தீங்கன்னா என் தலையில் வந்து அங்கங்கே நிறைய வெள்ளை முடிகள் இருக்குது. ஸோ இதை அப்ளை பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு வந்து பிளாக்காக மாறுதுங்கிறத நான் உங்களுக்கு நான் ரிசல்ட்டு காமிச்சிட்றேன். தலையில் நான் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஒரு ப்ரஷ் வச்சு நான் தலையில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ எப்பொழுதுமே இருக்கிற ப்ராசஸ் தான். தலையை நல்லா ட்ரையாக வச்சுக்கோங்க.
இன்றைக்கி நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நேற்றே தலை குளித்து நல்லா ஹேரை வந்து நல்லா ட்ரையாக வச்சுக்கோங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. எந்த வித அழுக்குமே இருக்கக்கூடாது, எண்ணெய் பிசு பிசுமே இருக்கக்கூடாது. ஸோ இதை வந்து நான் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். எங்கே மட்டும் வெள்ளை முடி இருக்கோ அங்கே மட்டும் அப்ளை பண்ணாமல் ஸோ எல்லா பக்கட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் தாராளமாக. ஏன்னா இது வந்து எந்த வித சைட் எஃபெக்ட்ஸுமே தராது, நேச்சுரல். ஸோ அதனால் நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். இப்போ தலை ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா குளிர்ச்சியானது. நீங்கள் சளி பிடிக்கும்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா கிராம்பு ஆட் பண்ணியிருக்கோம், மஞ்சள்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து எந்த வித சளியும் பிடிக்காதுங்க. இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறது ப்ளைன் வாஷ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த வித ஷாம்புவோ சீகக்காயோ எதுவுமே நீங்கள் போட வேணாம். நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் தலையை துவட்டிட்டு நல்லா அதுக்கப்புறம் நீங்கள் காய வைங்க. நல்லா உங்களுக்கு டிஃப்ரென்ஸே தெரியும். வெள்ளை முடியல நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாருங்கள், நான் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இது நல்லா காய வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் குளிச்சுட்டு வந்துடுவேன். பாருங்கள், கையில் வந்து அப்ளை பண்ணது கொஞ்சம் கூட போகவே இல்லை. பாருங்கள், எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்க போகுதுன்னு தெரில. சரி ஓகே, நான் இதை வந்து பார்த்திங்கன்னா தலை குளிச்சுட்டு வந்துட்டு எனக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஏன்னா முன்ன வந்து நிறைய வெள்ளை முடி இருந்துச்சு, இப்போ நல்லாவே உங்களுக்கு வந்து கலர் மாறி இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இதை பற்றி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video. Bye.